வணக்கம் மக்களே. இப்போ வந்து ரொம்ப வைரலாக போகிற இந்த pasta kurkure எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த pasta kurkure வந்து செஞ்சு பார்த்தா நல்லா தான் இருந்து, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பாஸ்தா எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா வந்து நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா வந்து தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பாஸ்தா வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எந்த டைப் பாஸ்தா வாங்கினாலும் இந்த மாதிரி வந்து வேக வச்சு ஒரு தடவை வந்து வடிகட்டிட்டு மறுபடியும் பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு வடிகட்டிட்டு இப்போ எடுத்து வச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று நல்லா அழகாக வந்துட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, வந்து கடலை மாவு, அடுத்து வந்து மைதா மாவு, நாலு மாவு வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம என்ன பச்சை தண்ணினாலும் வந்து பாஸ்தா வந்து சுடும். அதனால் வந்து நான் வந்து நல்லா கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து ஆற வச்சு கூட நீங்கள் நல்லா கையாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வந்து மூடி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சு அதில் வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாஸ்தாவை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து போட்டோன்னே நல்லா பொரிஞ்சு வர மாதிரி நல்லா வந்து நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சு சேர்த்துக்கலாம். இதை போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டதுக்கப்புறம் உடனே வந்து மொறு மொறுன்னு வந்துடல. நானே ஃபஸ்ட்டு செய்யும் போது வந்து என்னடா இது ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி இப்படி இப்படி இது பண்ணிகிட்டு இருந்திங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு முறுவலாக வந்து வந்துட்டுருக்கு. போட்ட உடனே ஒரு மாதிரியே வந்து மெல்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. கையில் எடுத்து பார்த்தோம்னா வந்து அப்படியே வளையிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வந்து நல்லா வந்து ஸ்விம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் எப்படி வந்து மொறு மொறுன்னு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து pasta kurkure வந்து நல்லா இது அப்படியும் சாப்பிட்லாம். நம்மளுக்கு வந்து காரம் பிடிக்குன்னா சால்ட்டு, காரம், வெறும் கார மிளகாய் தூள் இருக்குது பார்த்திங்களா, அது சேர்த்துக்கலாம். இதுவுமே ரொம்ப போதும். அப்படி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் சாட் மசாலா அப்புறம் வந்து சிக்கன் மசாலா இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு அரோமா தரும், நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து சால்ட்டு மிளகாய்த்தூள் வந்து போட்டு மிக்சிங் நல்லா பிடிச்சிருக்கு, அதனால் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த மசாலா இருந்தாலும் இது மாதிரி போட்டு நல்லா ரெண்டு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா வந்து ஆட் ஆகிடும். இது வந்து ஈவினிங் டயத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாழ்க வளமுடன்.